நேர்மையுடன் துணிந்து செயல்பட்டால் வெற்றி பாதையை அடைந்து விடலாம். துணிச்சல் பாதை உனக்கான வெற்றியை தான் தேர்ந்தெடுக்கப் போகிறது. தயங்கினால் வெற்றி கிடைப்பதரிதாகிவிடும். தயக்கம் தோல்வி பாதையின் அடையாளமாகும். தோல்வியை தவிர்த்துவிட முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னோடு உன் அப்பன் சாய்தேவன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். சாயி, இந்த வாழ்க்கையே இப்படித்தானோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே என்னுடைய வாக்கை கேட்க வந்திருக்கும் என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு சிறுதுளி கூட கிடையாது. உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து விட்ட பிறகுதான் உனக்கு துணிச்சலான முடிவை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன் உயிரினும் மேலான உறவை பற்றிய உண்மையை தெரிய வைப்பதற்கு வந்திருக்கின்றேன். நீயோ உன்னை சுற்றி நடக்கும் விஷயம் யாரென்று தெரியாமல், என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீ நினைத்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அந்த உறவை பற்றி உண்மையை அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் தானே இவ்வளவு பெரிய நிலையை கையில் எடுத்திருக்கின்றாய். ஏனென்றால் அவர் எனக்கானவர்தானா இல்லையா, நான் நேசிப்பவர்தானா, என்னை பற்றி அவர் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்று தெரியாமலே உன் மனம் இறுகி கலங்கிக் கொண்டு இருக்கின்றது. இந்த நிலை தெரிந்தால் மட்டும்தானே அப்பா நான் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அவர் எனக்கு உரியவராக இருந்தால் மட்டும்தானே என் வாழ்க்கையில் நான் நல்ல நிலைமைக்கு வர முடியும். ஏனென்றால் அவரை நம்பி என் வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டேனே என்று நீ சொல்கின்ற இந்த தருணத்திலே உனக்கான மனதை மாற்றுவதற்கு இங்கு முயற்சிகள் பல நடந்து கொண்டிருந்தாலும் அத்தனையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை உருவாக்குவதற்கு இந்த சாய்தேவன் வந்து விட்டேன். எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இனி உனக்கு ஏற்றத்தை பார்க்க போகும் நல்ல நேரத்தை தான் குறித்திருக்கின்றேன். உண்மையான உறவு யாரென்று தெரியாமல் தானே நீ கலங்கிக் கொண்டிருந்தாய். இதோ உண்மையான உறவு என்பது உன் உயிர் மூச்சை போன்று இருக்க வேண்டும். நம்மை விட்டு விலகிய உறவுகளை எண்ணி கவலை அடையக்கூடாது. ஏனென்றால் நம்மை விட்டு விலகிய உறவுகள் நமக்கானவர்களாக இருந்தால் நிச்சயம் நம்மை வந்து சேருவார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் உனக்கானவர்கள் என்பதில் நீ உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். என் நேரமும் சண்டைகளோடும் சச்சரவுகளோடும் சந்தேகங்களோடும் வாழ்க்கையை நடத்தி கொண்டே இருக்காது. நீ நேசித்ததற்கு உண்மையாகவே பலன் உண்டு என்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் கண்ணின் மணியே, உன்னை உதாசீனப்படுத்தி விட்டு சென்று விட்டவர்களை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. உன் மனதில் இருக்கின்ற வலியும் ஆசையும் நான் அறிந்ததுதான். அதன்படியே அந்த உறவை உன்னிடத்தில் சேர்த்து வைத்து உனக்கான வெற்றியின் பாதையை தருவதற்கு உன் அப்பன் நானவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது.
நீ எதை நினைத்தும் வருந்தவும் வேண்டாம், வருத்திக் கொள்ளவும் வேண்டாம். உன்னையே வருத்திக் கொள்வதால் இங்கு என்ன நடக்கப் போகிறது? என் கண்ணின் மணியே, உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் சென்று போனவர்களை பற்றி நீ வருத்தம் கொண்டிருந்தால் அதற்கு விதி ஒன்றும் செய்ய முடியாதோ என்று விதி விட்டு விட்டதோ என்று நீ நினைக்க வேண்டாம். யார் கைவிட்டாலும் யார் உன் கரம் பற்றினாலும் உனக்கான வாழ்க்கையை செதுக்குவதற்குத்தானே இந்த சாயி வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ என்னை சாயி சாயி அழைக்கும் என்ற பட்சத்திலே உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டு இரு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் புன்னகையோடு நீ செயல்படுத்தி கொண்டே இரு. உன் வாழ்க்கையின் நிலையே நான் உனக்கான பாதையாக்க முயற்சி செய்து இருக்கும்போது எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் நான் அறிந்ததுதான். நீ எதிர்பார்த்த ஒன்றை உனக்கு வெற்றியாக்க தருவதற்குத்தானே இந்த சாய்தேவன் நான் உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கின்றேன். எத்தனையோ சோகங்களையும் மாற்றங்களையும் தாண்டி நீ உனக்கான வாழ்க்கையை நிம்மதியாக்கும் தருணத்திற்குத்தான் இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கின்றாய். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ என்னிடத்தில் வந்து சேர்ந்துவிட்ட பிறகும் அங்கு மனம் குழப்பமடையாதே. உன் குழப்பத்திற்கு தெளிவுரை கொடுப்பதற்குத்தானே இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் நீ மன நிம்மதியின்றி தவித்து கொண்டு இருந்தால் நான் எப்படி தங்கமே நிம்மதியாக இருப்பேன் என்று நினைக்கின்றாய்? துவாரகமாயில் இருந்து நான் அமைதி கொள்கிறேனோ என்று எண்ண வேண்டாம். இந்த துவாரகமாயின் சாய்தேவன் உன்னை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையின் பிரார்த்தனைகளை பற்றி மட்டுமே முணுமுணுத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான வேதனையிலிருந்தும் உனக்கான கஷ்டத்திலிருந்தும் உன்னை விடுவிப்பதற்கு மட்டுமே உன் வாழ்க்கையை நான் செதுக்க வந்து இருக்கின்றேன். வரும் கஷ்டங்கள் உனக்கானதல்ல, உன்னை அசைத்து பார்ப்பதாக அல்ல, என்னை அசைத்து பார்ப்பதாகத்தான் இருக்கின்றது. நான் நிஜமா இல்லையா என்று சோதித்து பார்ப்பதாகத்தான் உன் நேரமும் விதியும் கருமாவும் என்னோடு விளையாடி கொண்டு இருக்கின்றது. என் கண்ணின் மணியே, அத்தனை விளையாட்டிற்கும் பதில் சொல்ல வேண்டிய கால நேரத்தை இந்த சாய்தேவன் குறித்து விட்டேன். என் ஆட்டம் களை கட்டப் போகும் தருணத்தை நீயும் உணரத்தான் போகிறாய். உன்னை சுற்றி இருக்கும் சில விஷயங்களும் உன்னோடு தான் இந்த அப்பன் நான் எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருப்பேன் என்று உணர்த்துவதற்காக வந்து இருக்கின்றது. நீயோ நினைக்கலாம், இப்போதெல்லாம் நான் அழைத்தால் கூட என் அப்பன் என்னாவென்று கேட்பதில்லையே, முன்னாடி இருந்த மாதிரி இல்லையே என் உணர்வுகள் என்று நினைக்காதே. நீ என்னை விட்டு நெடுந்தூர பயணத்தில் இருந்தாலும் நான் உன் மனதிற்குள்ளே இருந்து உன்னை இயக்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய முடிவை நீ எடுக்கின்றாய் என்று நினைக்கின்றாய். அதுவல்ல என் தங்கமே, உன் முடிவை நானாகவே இங்கு எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்வதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் என் நிலைமை என்னவென்று தெரியவில்லையே என்று நீ சிந்திக்காதே. அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான பாதையை தெளிவாக்க வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. சோதனைகளுக்கு நடுவினிலே உன் பாதையை இங்கு மாற்றுவதற்கு பலரும் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இந்த அப்பனானவன் உன் கூடவே இருக்கும்போது உன் வாழ்க்கையின் பயணம் என்னோடு தான் இருந்து கொண்டு இருக்க போகிறது. எந்த ஒன்றை பெறப்போகிறோம் என்று நீ தெளிவாக்கி விட்டாயே, அதன் பிறகும் சற்றும் மனம் தளர்ந்து விடாதே. உனக்கான பாதையில் உன்னோடு நான் இருந்து கொண்டு இருப்பதை மட்டும் விட்டு விடாதே. எத்தனை சோகங்கள் இருந்தாலும் சரி, அத்தனை சோகத்திற்கும் இடையிலும் உனக்கான வாழ்க்கையை திருப்பி தருவதற்கு உன் சாய்தேவன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்பட்ட பிறகு எதற்காக மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? என் தங்கமே, உன் சோதனைகளுக்கு இடையில்தான் இந்த சத்தியத்தின் தருமத்தின் பாதையை நீ அடைந்திருக்கின்றாய். எந்த ஒரு கடினமான பாதையிலும் நான் சொன்ன சொல்லில் இருந்து நீ வாக்கு மீறாமல் உனக்கான நேர்மை குணம் மாறாமல் இருந்து கொண்டு இருக்கும்போது நானும் வாக்கு மீறப் போவதில்லை. எப்பொழுதுமே பொய்யுரைக்க மாட்டேன் என்று தெரியும் என் பிள்ளைக்கு என் சத்தியத்தின் உண்மையை பலிக்கச் செய்வதற்கு வந்திருக்கின்றேன். கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் திண்டாடி கொண்டு இருக்கும் என் தங்கமே, என் கண்களை உற்றுப்பார். அதுவே உனக்கு ஓர் ஆயிரம் கதைகளை சொல்லிக் கொண்டே இருக்கும். நீதியின் அடிப்படையில் என் சச்சரிதத்தை படித்து கொண்டே இரு. உனக்கான விடையாக அதுவே வந்து சேரும். உன் வாழ்க்கையாகவே நான் வந்து கொண்டு இருக்கும் போது உன் உண்மையான உறவும் உன்னை பற்றி தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். என் பிள்ளைகளின் நல்வுள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் அவரால் எப்படி சென்றுவிட முடியும்? இதோ உன் மனமும் உன் குணமும் அறிந்து கொண்டு உனக்கான பாதையில் அவரும் மீண்டும் வந்து சேர்ந்து விட்டார். தடங்கள் பிரிந்து விட்டதோ என்று நீ வழித்தடத்தை பார்த்து பயந்து கொண்டு இருந்தாய். அந்த தடத்தை ஒன்று சேர்த்து உனக்கான காலத்தில் இணையும் கரங்கள் இதுதான் என்று நான் அவரை உன்னிடத்தில் அனுப்பி வைத்து விட்டேன். இனி யார் என்ன சொன்னாலும் இந்த உறவுகளுக்கு இடையில் பிரிவு என்பதே கிடையாது. என் சத்திய வாக்கு. என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த அப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான பாதையை தேர்ந்தெடுப்பதற்குத்தான் இந்த அப்பனானவன் இருந்து கொண்டிருக்கின்றேன். உறுதியான உன் லட்சிய பயணத்தில் தனது பாதையை தானே தேர்ந்தெடுத்து கொள்ளும் உரிமையை யார் ஒருவர் தைரியமாக எடுத்து கொள்கிறாரோ அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பது உறுதியாகிவிட்டது. அப்படி ஒரு மனதைரியத்தையும் மன வலிமையையும் தான் என் பிள்ளைக்காக நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் நேரான பார்வை உன் கண் முன்னால் தெரிந்து விட்டதே, இனியும் உனக்கு கவலை எதற்கு? வெற்றிக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கும் இந்த தருணத்திலே உனக்கான நேரத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உன் மனதை நீ தளர செய்து விடாதே. எந்த நேரத்தில் எது வந்தாலும் அதை தாங்கி பிடிக்க தூணாக கம்பாக என் அப்பன் சாய்தேவன் இருக்கும்போது நான் வீழ்ந்தே விடுவேனோ என்று நினைப்பதே இல்லை என்று மட்டும் என் மீது மாறா நம்பிக்கை கொள். என் வார்த்தைகளின் மீதும் வெற்றி உனக்காக மாறுவதையும் உனக்கான ஒருவர் உன்னை நோக்கி வருவதையும் உணர்வாய். நிச்சயம் என் சொல் பலிக்கத்தான் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.